அது நான் அவங்கள அடிக்கல நாய் வச்சாரா?
கருணை பொழியும் திருவருள் சக்தி சக்தியே
உக்காந்தாரு அவர் தானே தானே உக்காந்தாரு.
பெருமை காத்த பரபரும் தெய்வம் காட்சியே
ஆ ஆ எங்க?
பொம்பளை ராணி ராணி
எங்கா? எங்கா?
துட்டு வச்சிருக்காரு.
எங்க தெரியல.
துட்டு துட்டு வச்சாருல, காரியத்தை கூட்டி வச்சாங்க.
ஆஹா, ராணி வேஷம் போட்டுருந்தாரா?
குட்டிமாதேவி.
நான் தான்
அசையும் பொருட்கள் அனைத்தும் உலகில் அன்னையின் அதிகாரம். இசையும் இனிமையும் வீணையின் தானம் ஈசன் உபகாரம். அந்த ஈசன் உபகாரம். நாராயண நாராயண. எத்தனை கோடிகள் மலைதான் அவன் அதை எண்ணிய மனிதா என்று வாழ்வில் இறைவன் புகழ்வாடி, அந்த இறைவன் புகழ்வார். நாராயண.
எப்படி வேஷம் போடும்போது எப்படி இருந்தாரு பல்கா இதை பாத்தியா? எப்படி கத்து பாத்தியா?
எத்தனை கோடிகள் கட்டின பொழுதிலும் மலைதான் அவன் அதை எண்ணிய மனிதா என்று வாழ்வில் இறைவன் புகழ்வார்.
அரே ஆயிட்டாரு ஆளு. மொத்தம் சுத்தின்னு வரும்போது பல்காக்குற மாதிரி இருந்தாரு.
அந்த இறைவன் நாராயணன்.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் லாஸ்ட் தானே.
நாராயண நாராயண.
ஓம் நமச்சிவாய.
வணக்கம் சேனை, வணக்கம் சேனை.
நல்ல முறையில் வாழ வேண்டும். மாதவன் இந்த தெய்வீக நாட்டம் பொருந்திய சபையின் கண்ணாக வந்தவர் உமக்கு யார் என்று புரிகிறதா?
ஐயோ சொன்னாங்க விளக்கம் சொன்னா தெரியுங்க.
விளக்கமாக சொல்லட்டுமா? அண்டத்தை உண்ட கண்ணன், அண்டத்தை உண்ட கண்ணன், அடியினை மறவாசீலன், குண்டலம் ஜோதியிலாட நான் கோதியே சடை முடித்து
ஒருத்தர் உட்காந்து ரெண்டு மணி போட்டார் கொஞ்ச நேரம். அந்த பத்துருக்கிறாரு
என் கவியார்
அவர் தானே.
கரந்தானே பிடித்து கொண்டே கண்டவர் மனக்கலங்க கலக முனிவரும் வருகின்றாரே. மாதவன் சபையிலே வந்தவர் உனக்கு யார் என்று புரிகிறதா?
ஐயா என்ன
நாரதர். இந்த நலபெரு உலகினில் நாரதர். இந்த நலபெரும் உலகினில் நாரதர். மாதவன், ஏனென்றால் இந்த உலகத்திலே சிருஷ்டிக்கும் தொழிலை செய்யக்கூடியவர் யார்?
ஐயா உலகத்திலே பிரம்மதேவன்.
அந்த பிரம்மதேவருக்கும் இந்த உலகத்திலே அன்னை வாணியாக கூடிய சரஸ்வதி அம்மையருக்கும் மகனாக அவதரித்தான்.
ஆமா, விழக்கூடிய ஓ மகனா நீ தான் பிறந்துக்கிறியா? எப்பா தலைமையில சீமாலாம் எடுத்துட்டு வந்துக்கிறியாப்பா.
சோமாடா.
ஆனா இந்த மாதிரி உனக்கு யாரு வேலை கொடுப்பாங்க
மாதவன்.
ஐயா
ஏனென்றால் பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதி அம்மையிற்கும் மகனாக பிறந்து என் பெயரோ நாரதர் என்று சொல்வார்கள்.
மகனாக பிறந்து ஓ நீதானா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, இந்த மூன்று ஆசைகளை அறவே துறந்து பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றவனாகும்.
பெண்ணாசை, பொருளாசை அறவே துறந்து
சரி
ஏனென்றால் என் உடன் பிறந்த
ஐயா
சித்தப்பா காலடு
தம்பி இருக்கின்றான்.
தம்பி யாருங்க?
யார் தம்பி? தங்கமாபுரி ஆளக்கூடிய தட்சகனானவன் ஒரு லட்சம் பிள்ளைகளை படைத்து
ஆளக்கூடிய தட்சகனானவன் ஒரு லட்சம் பிள்ளைகளை படைத்து
மறுபடியும்
என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய பிரம்மனை அழிக்க வேண்டும்,
மறுபடியும் வருமா?
பிரம்மனை அழிக்க வேண்டும்.
படைக்கும் தொழிலை தக்கன் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு லட்சம் பிள்ளைகளை அனுப்பினான்.
ஓ தக்கம் செய்ய வேண்டும். ஆமாங்க, லட்சம் பிள்ளைகளை அனுப்பினான்.
தங்கமாபுரியிலே இருந்து அவரோ வருகின்றார் பிரம்மலோகம்.
ஆமா, பிரம்மலோகம்.
இதை அறிந்தேன் நான்
ஓ இதை தெரிஞ்சுட்டீங்க.
வழியில் புறப்பட்டேன்.
வெளியே புறப்பட்டு
அப்பா குழந்தைகளா, நீங்கள் இவ்வளவு சேனாசை லட்சம் பிள்ளைகளும்
குழந்தைகளா லட்சம் பிள்ளைகளும்
ஒரே ததியாக செல்கின்றீர், எங்கு செல்கின்றீர் என்று நான் கேட்க, நாங்கள் பிரம்மலோகம் செல்கிறோம், அந்த பிரம்மனை அழிக்க போகிறோம்.
ஆமா எங்க போறீங்க? கேட்க பிரம்மலோகம் செல்கின்றோம். ஓ அழிக்க போறீங்க. சீக்கிரமா தப்பு ஓத்துற கம்முனு.
கொட்டுட்டும்பா, அதெல்லாம் புண்ணியண்டா.
சாமியார் குளிக்காத வந்துக்கிறார், குளிக்கிட்டு கம்முனு.
வச்சா டேய் டேய், காலை மாலை வேலை தவறாமல் ஸ்தானம் செய், மூன்று வேளை ஸ்தானம் செய்ய வேண்டாங்களா?
ஓ நீ கூட போறீங்க சாணி
அச்சாரண்டா விஷ்ணுவெல்லாம் நிறைய இருக்காடா எங்கெல்லாம்.
என்ன பண்றது?
ஏனென்றால் அந்த லட்ச பிள்ளைகளை, அப்பா குழந்தைகளா, நான் தான்டா உங்க பெரியப்பா.
லட்சம் பிள்ளைகளை குழந்தைகளா நான் தான் பெரியப்பா
ஏனென்றால் இந்த மலையை சுற்றி கொண்டு சென்றால் அநேக நேரம் கிடக்கும்.
சென்றால் நேரம் கிடைக்கும்.
ஒரு குகையை காட்டினேன்.
ஒரு குகையை கட்டினீங்க.
இந்த குகைக்குள் சென்றால் சுலபமாக சென்று விடலாம் பிரம்மலோகம்.
ஓ சுலபா போலாம்.
நான் காட்டிய குகையோ அக்னி குகை.
ஓ இதுவா அக்னி குகை.
ஏனென்றால் உள்ளே இருந்த குழந்தைகள் அந்த லட்ச பிள்ளைகள் மாண்டது.
குழந்தைகள் மடிந்து விட்டது.
என்ன எங்க அப்பாவை கொல்ல நான் பார்ப்பேனா?
அத்தனை
ஆனால் இதை அறிந்த தக்கனானவன் அந்த நாரதன் செய்த ஒரு கலகத்தினால் லட்ச பிள்ளைகள் மாண்டார் அல்லவா?
நானவன் கழகத்தினாலே லட்சம் பிள்ளைகள் அல்லவா?
ஆனால் என்னை அழைத்தான். அடியே நாரதா, நீ செய்த கலகத்தால் லட்ச பிள்ளைகள் மாண்டார் அல்லவா?
எப்பா இப்போ மழை வரும்போதா?
மடிந்து விட்டார்.
இப்போ வா
இன்று முதல் உனக்கு பிடியடா சாபம்.
பிடி சாபம்
வலை விட்டுங்கிறீங்களா?
ஒரு நாள் அன்று ஓர் கலகம் செய்யாவிட்டால்
நம்பா
செய்யாவிட்டால்
உன்னுடைய சிரமானது ஆயிரம் சுக்குநூறாக போக வேண்டும்.
போக வேண்டும்.
அந்த தட்சகனால் சாபத்தை பெற்றேன்.
வெற்றி
வெளியே எல்லா எல்லா தண்ணியும் ஏன் வராது?
உடனே என் தாயை வணங்கினேன்.
உள்ள வர
தாயை வணங்குனீங்க.
என் அன்னையானவள் என்ன வர வாக்களித்தார்?
வந்தா ஏறி இருக்கும்ல.
என்ன வரம்?
குழந்தாய் நாரதா, உனக்கு சாபம் கொடுத்தான் என்று சஞ்சலப்பட வேண்டாம்.
யாரோட? ஆஹா, கலகம்
நீ செய்யும் கலகம் முடிவில் நல்லதாய் அமையும் என்று என் தாய் எனக்கு அருள்
ஓ நல்லதான் முடியும்
இது எப்போ வீடியோ
பாலித்தார்.
தாய் சொன்னாங்க.
வச்சு
இந்த அன்று முதல் கொண்டு இன்று வரையிலும் ஒரு நாளன்று ஒரு கலகம் செய்வது என்னுடைய வழக்கம்.
இந்த வரையிலும் ஓ உன்னோட வழக்கம் எழுந்தீங்க,
இன்று அதிகாலை எழுந்தேன், மும்மூர்த்தியை சந்தித்தேன்.
மேலத்துக்கு முன்னாடி தர்ம நிறைய போச்சாங்க.
சந்தித்தீங்க,
ஆனால் அங்கு ஏதேனும் கலகம் கிடைக்குமா என்று பார்த்தேன்.
ஓ பார்த்தீங்க, ஒரு கலகம் கிடைக்கவில்லை.
ஒரு கலகமும் கிடைக்கவில்லை.
ம் நீ மட்டும்தான்
இன்று என் மனம் சஞ்சலப்படுகிறது.
ஓ ஐயோ,
கலகம் இல்லை, என் கட்டளை பதில் முடிக்க கலகம் இல்லை. ஒருவேளை என் தம்பியாய் பிறந்த அந்த தட்சிகன் கொடுத்த சாபம் என்று பழித்து விடுமோ?
வலித்து விடுமோ? போனா நல்லா இருக்குமே.
ஏண்டா, நான் என்னடா உனக்கு பாவத்தை பண்ணேன்?
ஓ ஓ நீ தான் சொன்ன வச்சுடுங்க ஐயா.
டேய், இல்ல, பிறருக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, உபத்ரோகம் பண்ணாம வாழ்ந்துட்டா போதும்.
என் வரமே அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுத்தான் ஐயா.
நீ மட்டும் கிடையாது, என்ன சொல்றது, சிலருடைய குணச்சார தன்மை அது.
ஓ ஆமாங்க,
ஏனென்றால் அவர் வந்த வழியை மாற்ற முடியுமா?
மாத்த முடியும்.
உன் வழியை என்னால் மாற்ற முடியுமா? இருந்தாலும் கலகத்துக்குரிய வழி கிடைக்கவில்லை என்று என் உள்ளமானது வியாக்குலப்படுகிறது.
ஐயா. ஓ கலங்கிறது.
ஆனால் கலகம் பிறக்க வேண்டும் என்றால் என் பாட்டன் இருக்கிறார் அல்லவா, ஸ்ரீமன் நமோ நாராயண மூர்த்தி, அன்னவரை துதி செய்தால் கலகத்துக்குரிய வழி நிச்சயம் கிடைக்கும்.
ஆனால் ஐயா பாட்டன் வணங்கினால் அப்படியா?
நாராயணம் பஜ நாராயணம் நாராயணோ பஜ நாராயணோ
அதான் வந்துட்டு இருந்தானே நீ ஓயம் பண்ணுங்கிற அப்பதானே வண்டிக்கு வந்தேன்.
நாராயணாய நமக.
ஐயா ஐயா
அதான்
ஹரிஓம் நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயண
லோடு எங்கே போகிறதுன்னு கேட்டேனே. ரொம்ப இருபதுக்கா மழை விட்டு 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 ஊராண்ட இந்த வந்துட்டு வாரி போச்சு. அவங்க பின்னாடி போனது திருப்பி மலை அவன் இருபத்தி மூர்த்தி அவன் தள்ளிட்டு மாட்டானா அது வரைக்கும்.
அபயமையா ஆசிரியர் சொன்னார்.
மொபைல் மாட்டிக்கிட்டு நிறைய அவங்க அப்பா அம்மா கேட்டது மட்டும் ஒரு ஆப்பிட்டு வந்தார்.
அபயமையா
ஏர்லன்னாரு
நாராயண
பிடிக்காது வா மீன் தான் ஒரு குறை மீன் நாமெல்லாம் பிடிக்காது.
உமையம்மாதோ வணங்குகின்றேன்.
ஒரு அரை கிலோ இருக்கும் குறை பிடிச்சிங்க ஐநூறுரூவா
அபயமையா, அபயமையா, ஆதாரே அருள் செய்வேன் அபயமையா.
என்ன இது?
இன்றானே மந்திரம் அளிக்கின்றேன்.
உமர்கள் வச்சிடுறானியே உந்தன் உள்ளவாடியே, உமர்கள் வச்சிடுறானியே உந்தன் உள்ளவாடியே,
ரெண்டாயிரம் ஆக்கிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை கிடையாதா?
வந்ததென்னவோ
ஏசின்னு.
இந்த நொந்து வாடியே தேடி வந்ததென்னவோ? உமர்கள் வச்சிடுறானியே உள்ளவாடியே. அம்மா இந்திராணி,
சுவாமி, என்னவென்று சொல்வேன் என்னுடைய குறையை?
இந்த உலகத்திலே சுரர் முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிஷார், கிண்ணரர் கிம்புருடர் சித்திய வித்யாதரம் அனைவரும் தொழுபடு. பொன்னுலகாதிபதி தேவ இந்திரன் அவருக்கு துணைவியாயிருக்கின்றாய். உன்னுடைய உள்ளம் வாடி என்னை நாடி வந்ததென்ன ஓடி?
வந்த காரணம் சொல்கின்றேன் சுவாமி. தங்களை எதற்காக காண வந்தேன் தெரியுமா?
என்ன
வாதாபி என்னும் அரக்கன் தேவர்கள் அனைவரையும் சிறைப்படுத்தி விட்டான். அது மட்டும் இல்லை சுவாமி,
நாராயணம்
பொன்னுலகத்தை ஆளக்கூடிய என்னுடைய கணவர் அன்னவரையும் சிறைபிடித்து அடி அடி என்று அடித்து என்னையும் அடித்து சித்திரவதை செய்து விட்டான் சுவாமி.
என்ன
அவனுடைய அக்கிரமம் தாங்க முடியவில்லை. என் கணவரையே சிறைப்படுத்தி விட்டார். என்னையும் துரத்தி வருகின்றார். தாங்கள் தான் ஒரு வழிமார்க்கம் செய்ய வேண்டும்.
நாராயணம், என்ன செய்வது?
என்ன சிரிக்கிறா?
என்னுடைய வேலையே அதுதானப்பா.
என்ன அது சிரிக்குதா?
இல்லை, ஆண்டவன் திருவிளையாடலை நான் என்னவென்று சொல்ல போகிறேன். இந்த உலகத்திலே தேவருக்கு அதிபனாக திகழக்கூடிய உன்னுடைய பதியை சிறை வைத்திருக்கின்றானா?
ஆமாம் சுவாமி, தேவர்கள் அனைவரையும் மும்மூர்த்தி தவறே
தேவர்கள் அனைவரையுமா? ஆஹா, ஆனால் அந்த சிறையிலிருந்து நீ மட்டும் இன்று வந்திருக்கிறாய்.
நான் மட்டும் ஓடி வந்து விட்டேன். என்னையும் துரத்தி வருகின்றான் சுவாமி.
ஆகையினால்
நீங்கள் தான் இதற்கான வழிமார்க்கத்தை செய்தால் என் கணவரை மீட்டுக் கொடுக்க வேண்டும்.
நாராயணம்
தேவர்கள் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
அம்மா சஞ்சல படவே வேண்டாம்.
சுவாமி,
எப்படி சொல்லிட்டா? நான் உண்மையா சொல்றேம்மா. அப்படி வந்தா
இங்க இல்லை, உள்ளதான் உள்ளதான் இங்க இல்லை, வரும்போதே இல்லை, வரும்போதே இல்லை.
சஞ்சல படவும் வேண்டாம், செழிலை காவேரி போ அஞ்சலி செய்துவாரே. அந்த அரணிடம் நானும் சென்று சென்று
என்ன பண்றான்?
நஞ்சதை உண்டநாதன் அந்த நாதனி தமே சென்று அஞ்சலி செய்துவாரே.
நெருப்பு சூடாகுது.
அறிவையே மனக்கவலை வேண்டாம். அம்மா இந்திராணி, பதியானவரை சிறைபிடித்து விட்டார் என்று உன் உள்ளம் பதைப்பதை நான் அறிவேன்.
சொல்லுங்க சுவாமி.
ஏனென்றால் அந்த வாதாபியோ மடிய வேண்டும் என்றால் அவனுடைய நிலை என்னவென்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் அழிக்கக்கூடிய மூர்த்தி இருக்கின்றார். அவரிடத்திலே சென்று இதற்கு ஒரு வழிமார்க்கம் நான் செய்து வருகிறேன்.
சென்று நீங்கள் தான் செய்ய வேண்டும்.
ஒருவருமாயிருப்பாய்.
ஆகட்டும்.
நாராயண மாதவா,
ஐயா.
ஏனென்றால்
ஏ.
மாதவா, ஏனென்றால் கலகமில்லை என்று நான் சஞ்சலப்படுவதற்கும் என் பாட்டன் ஒரு வழிமார்க்கம் அனுப்பியிருக்கிறான்.
ஐயா. ஏ. ஆ. அனுப்பியிருக்கின்றார் ஐயா.
ஏனென்றால் ரத்னாபுரி கோட்டையாளக்கூடிய வாதாபியானவன் தேவர்களை சிறைபிடித்ததும் அல்லாமல் அனைவரும் துன்புறுத்துகின்றானா.
வாதாபியானவன் ஆமாங்க துன்புறுத்துகின்றான்.
ஏனென்றால் அவரை மீட்க வேண்டும்.
மீட்க வேண்டும்.
நான் நினைத்தால் முடியுமா?
அத உன்னால முடியுமா?
இந்த உலகத்திலேயே ஈ எறும்பு கண்ணை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபலங்களை படியாக்கக்கூடியவர் என் பாட்டன் இருக்கிறார் அல்லவா?
ஏ. சிவபெருமான். ஆமாங்க ஐயா.
அங்கு சென்று அவரிடத்திலே அஞ்சலி செய்தால் இதற்கு ஒரு வழி மார்க்கம் அவர் செய்ய போகிறார்.
ஓ, அவன் செய்வார்.
புறப்படுங்கள்.
நாராயணம் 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 நாராயணம்.